அனைவருக்கும் வணக்கம் சற்று வெளியான முக்கிய அறிவிப்பின்படி அரசு ஊழியர்கள் பயன் பெறும் வகையில் அவர்களுக்கு பழைய ஓய்வூதிய திட்டம் குறித்து இன்று முக்கியமான அறிவு ஒன்று வெளியாகி உள்ளது இதை பத்தி விரிவாக வீடியோல பாக்குறோம் வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க வீடியோ போறதுக்கு முன்னாடி இந்த வீடியோ ஒரு லைக் பட்டன் பிரஸ் பண்ணிக்கோங்க இப்பதான் நம்ம சேனலுக்கு முதன்முறையா வரைக்கும் சப்ஸ்கிரைப் பட்டனை பிரஸ் பண்ணிக்கோங்க கூடவே பில் ஐக்கா பட்டனை பிரஸ் பண்ணிக்கோங்க வாங்க வீடியோக்குள்ள போகலாம் பழைய ஓய்வூதிய திட்டம் மீண்டும் தமிழகத்தில் அமல்படுத்தப்பட வேண்டும் என அரசு ஊழியர்கள் ஆசிரியர்கள் தொடர்ந்து கோரிக்கை விடுத்து வரும் நிலையில் தற்போது அரசு ஊழியர்களுக்கு மகிழ்ச்சியான அறிவிப்பு ஒன்று வெளியாகியுள்ளது கடந்த பட்ஜெட் கூட்டத் தொடரில் இது குறித்த அறிவிப்பு இருக்கும் என எதிர்பார்க்கப்பட்ட நிலையில் எந்த அறிவிப்பும் வெளியாகவில்லை ராஜஸ்தான் திரிபுரா உள்ளிட்ட பல்வேறு மாநிலங்களில் அந்த மாநில அரசுகள் பழைய ஓய்வூதிய திட்டத்தை செயல்படுத்தி வருகின்றன ஆனால் தமிழகத்தில் இதுவரை பங்களிப்பு ஓய்வூதியம் திட்டம் எனப்படும் என் மட்டுமே அமலில் இருக்கிறது இரண்டாயிரத்தி மூன்றுக்கு பிறகு பல ஆட்சி மாற்றங்கள் நடந்துவிட்டது அதிமுக திமுக மாறி மாறி ஆட்சிக்கு வந்த போதும் ஒவ்வொரு தேர்தலிலும் பழைய ஓய்வூதிய திட்டம் மீண்டும் தமிழகத்தில் செயல்படுத்தப்படும் என கட்சிகள் தங்கள் தேர்தல் வாக்குறுதியை கூறுவார்கள் இந்த நிலையில் பங்களிப்பு ஓய்வூதிய திட்டத்தை ரத்து செய்துவிட்டு பழைய ஓய்வூதிய திட்டம் எப்போது செயல்பாட்டுக்கு வரும் என்பது குறித்து தமிழக அரசின் தலைமை செயலக வட்டாரத்திடம் விசாரித்த போது சில தகவல்கள் கிடைத்துள்ளது பழைய ஓய்வூதிய திட்டத்தை நிச்சயமாக திமுக செயல்பாட்டுக்கு கொண்டு வரும் ஆனால் நான்காண்டுகள் நிதிநிலை சிக்கல் காரணமாக செயல்படுத்த முடியவில்லை இந்த நேரத்தில் தேர்தல் வரும்போது அரசு ஊழியர்கள் ஆசிரியர்களின் வாக்குகள் மற்றும் அவரது குடும்பத்தினரின் வாக்குகள் திமுகவுக்கு தேவை இதனால் அரசு ஊழியர்களை பகைத்துக் கொள்ள திமுக விரும்பவில்லை அதே நேரத்தில் ஆட்சி நிறைவடைவதற்கு முன்பாக இந்த திட்டத்தை நடைமுறைப்படுத்தவே ஸ்டாலின் விரும்புகிறார் பிப்ரவரி மார்ச் மாதங்களில் தேர்தல் நடைமுறைகள் தொடங்கிவிடும் என்பதால் அப்போது அறிவிக்க முடியாது தேர்தல் நேரத்தில் அறிவித்தாலும் தேர்தலுக்காகவே இந்த அறிவிப்பு வெளியிடப்பட்டிருக்கிறது என எதிர் கட்சிகளும் விமர்சிக்கும் இதனால் தேர்தலுக்கு ஒரு ஆண்டுக்கு முன்பாக அதாவது ஜூன் மாதத்திலேயே இது தொடர்பான அறிவிப்புகள் இருக்கும் என்கின்றனர் ஜூன் இரண்டாவது வாரம் அல்லது மூன்றாவது வாரத்தில் இது தொடர்பான அறிவிப்பு நிச்சயம் இருக்கும் என்கின்றனர் நன்றி வணக்கம்